மறுக்கி வல்வலைப்படுத்தி குமைத்திட்டு கொன்றுண்பர் அறப்பொருளை அறிந்தோரார் இவையென்ன உலகியற்கை வெறித்துளவ முடியானே வினையேனை உனக்கடிமை அறக்கொண்டாய் இனி என் ஆரமுதே கூயருளாயே என்று பாடுகிறார். ஒருவன் கையிலே நாலு காசு இருப்பதை கண்டுவிட்டால் அதை எப்படியாவது பறித்துவிட வேணும் என்றெண்ணி சிலர் சில முயற்சிகளை செய்து பார்ப்பார்கள். இன்னாரும் இன்னாருமாக சேர்ந்து இன்னபடி செய்ய திட்டமிட்டு இருக்கிறார்கள் என்று சில பொய்களை சொல்லி பயமூட்டி நம்ப வைத்து தங்களது கொடிய வலையிலே சிக்கிக் கொள்ளும்படி செய்து மரணத்துக்கு சமமான சித்திரவதம் பண்ணி பொருள்களை எல்லாம் அபகரித்துக் கொண்டு தங்களுடைய வயிற்றை வளர்ப்பார்கள். தேகத்தை காட்டிலும் வேறுபட்டதான ஆத்ம வஸ்து ஒன்று உள்ளது, இந்த பாவமெல்லாம் அதை பாடாய் படுத்துமே என்ற தர்ம தத்துவத்தை சிறிதும் ஆராயாமல் இப்படி ஒரு லோக யாத்திரை போய்க் கொண்டிருக்கிறதே, இவை என்ன உலகியற்கை என்று ஆழ்வார் கூற, அதை கேட்ட எம்பெருமான் திருப்புளி ஆழ்வார் அடியிலே கண்களை மூடி உட்கார்ந்து கொண்டு, உலகத்திலே நடப்பதையெல்லாம் உள்ளது உள்ளபடி உணர்ந்து பேசுகிறீரே, இதெல்லாம் எப்படி என்று கேட்க, அதற்கு ஆழ்வார், எல்லாம் நீ தந்த ஞானம்தான் எம்பெருமானே. இந்த கொடிய சம்சாரிகளின் நடுவே இருக்கிற பாவியான என்னை உன் பரம யோகியதையை காட்டி நீ அடிமை கொண்டிருந்தாலும் இங்கேயே இன்னமும் வைத்திருந்தால் அதெல்லாம் பாழாகிவிடும். பரிமளம் மிக்க திருத்துழாயை திருமுடியிலே அணிந்து அந்த ஒப்பனை அழகை காட்டி என்னை ஏற்கனவே அடிமை கொண்ட சுவாமியே, எனக்கு பரிபூர்ணமான அமுதம் போன்றவனே, இவர்களின் ஒருத்தனாய் இருந்து நானும் தொலைந்து போகாமல் உடனே உன் திருவடியில் சேர்த்து கொண்டு அருள வேணும் என்று பிரார்த்திக்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.